கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் சிவசேனா மற்றும் இந்து ஜனசேனா சார்பில் சத்ரபதி சிவாஜியின் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஜெயந்தி விழா கொண்டாடப்பட்டது. ஓசூர் காமராஜ் காலனியில் நடைபெற்ற இந்து எழுச்சி பொதுக்கூட்டத்தில் மாநில விவசாய அணி செயலாளர் நஞ்சப்பா தலைமை வகித்தார். மாநில செயலாளர் வெங்கடேஷ், மாநில யுவசேனா செயலாளர் சிவக்குமார் முன்னிலை வகித்தனர்.மேடையில் சத்ரபதி சிவாஜியின் சிலை வைக்கப்பட்டு அவரை போற்றும் வகையில் அனைவரும் மலர்களால் அபிஷேகம் செய்தனர். பெங்களூர் ஆர் எஸ் எஸ் ரங்கராஜன், ஹிந்து ஜனசேனா நிறுவன தலைவர் மற்றும் சிவசேனா மாநில அமைப்பு செயலாளர் சிவசேனா மற்றும் ஜனசேனா மற்றும் இந்து அமைப்புகளை சேர்ந்த ஏராளமான தொண்டர்கள் கலந்து கொண்டனர்.
சின்மயானந்தர் அவரை போய் பார்த்தேன். நான் வெளிநாட்டுக்கு போறேன், இந்துக்கள் வாழக்கூடிய ஆப்பிரிக்காவுக்கும் மற்ற ரீயூனியன் போன்ற நா- நாடுகளுக்கெல்லாம் போறேன். அப்ப சுவாமி சின்மயானந்தா கிட்ட ஒரே ஒரு வார்த்தை, ஒரு ஒரு சென்டென்ஸ், நான் என்ன செய்யணும்? ஹிந்துவைஸ் த ஹிந்துஸ் அப்படின்னாரு. இந்துக்களை ஹிந்துவா மாற்று. எனக்கு அவர் கொடுத்த வேலை. இந்துக்கள் ஹிந்துத்துவம் என்னங்கிறத மறந்து போய் வாழறாங்க இன்னைக்கு. அவங்களெல்லாம் ஹிந்துவாக மாற்று அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல சுவாமி சின்மயானந்தர் எனக்கு கிட்ட கட்டல. அதிலிருந்து அதுக்கு பிறகு குருஜி கோல்வால்கர் சுவாமி சின்மயானந்தருடைய வழிகாட்டுதலின்படி நான் இந்த பணியில் ஈடுபட்டேன்.
சிறு வயதிலிருந்து ஒரு பிரயாணத்தை தொடர்ந்த போன தடவை மீட்டிங்ல நற்பவி சுரேஷ் சொன்னார், குருஜி கோல்வல்கர் அவருடைய மூச்சை ஐயா சாது ரங்கராஜன் ஐயா வாங்கியிருக்கார் உள்ள. இன்னைக்கு அவர் மூச்சை நாம வாங்கிட்டு இருக்கோம். இது எப்பேற்பட்ட குடுப்பனை! இந்த நிமிடம் அவர் நம்முடன் இருந்தார். இன்னைக்கு இப்போ இந்த சின்ன கூட்டத்துக்கு வர வேண்டிய அவசியம் அவருக்கு கிடையாது. அவர் நினை, அவர் வரும்போது தான் சொல்லிட்டு இருந்தார் நற்பவி திரு கே சுரேஷ் அவர்கள், ஒரு ஒரு போன் தான் பண்ணாரு. எப்பேற்பட்ட கோயில் எல்லா இடங்கள்லையும். நாங்க அயோ- அயோத்தியா போயிருந்தோம். அவரை பத்தி சொல்லி ஆகணும், அதுக்காக சொல்றேன். அயோத்தியா போயிருந்தோம். அயோத்தியால மிகவும் விவிஐபி தரிசனம் கிடைச்சது எங்களுக்கு. யாருமே உள்ள உக்காந்து அயோத்தியா கோயிலுக்குள்ள உக்காந்து யாகத்தை பண்ணியிருக்க மாட்டாங்க, அங்க இருக்கக்கூடிய மந்திரிகள், முதலமைச்சர்கள் இவர்களை தவிர. அதே இடத்தை எங்க எங்களுக்கு கிடைச்சது. இது இறைவன் கொடுத்த ஒரு பிச்சைன்னு சொல்லுவேன். அந்த இடத்துல போய் யாகம் பண்ணிட்டு இருந்தோம். யாகம் பண்ணிட்டு இருக்கும்போது மொபைல் அலோடு கிடையாது, மொபைல் அலோடு கிடையாது. வெளியே வந்தேன். வெளியே வந்த அப்புறம் அங்க சிட்டிங் ஏரியா ஒன்று இருக்கு. அந்த சிட்டிங் ஏரியால மொபைல் எடுத்து இப்படி பார்த்துட்டு இருக்கேன். பார்த்துட்டு இருக்கும்போது சாது ரங்கராஜன் ஐயாவும் நானும் உட்காந்து பேசுற ஒரு போட்டோ வந்துச்சு. பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் கேட்கிறார், இவரு சாது ரங்கராஜன் ஐயா தானே, பெங்களூர்ல இருக்காரு அவர் தானே, பாரத் மாதா கோயில் கட்டியிருக்காரு அவர் தானே. இப்பேற்பட்ட ஒரு விஷயம் பெங்களூரில் ம- சாது ரங்கராஜன் ஐயா இருக்கிறான்ற ஒரு விஷயம் அங்க இருக்கக்கூடிய அயோத்தியாவில் இருக்கக்கூடிய ஒருவருக்கு தெரிந்திருக்கிறது என்றால் அவருடைய எண்பத்தி ஏழு வயதாயா எண்பத்தி ஏழா? அவருடைய எண்பத்தி ஏழு வயது வருட உழைப்பு. அந்த எண்பத்தி ஏழு வயசுல நம்ம நடப்போமான்ற சந்தேகம், அதையும் தாண்டி நம்ம இருப்போமான்றது அதை விட சந்தேகம் இல்லையா? ஆனா எண்பத்தி ஏழாவது வயதுல இந்துத்துவத்தை பத்தி மேடை ஏறி கர்ஜனை செய்து அவர் சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு ஆணித்தனமாக இருந்தது, மிகவும் தெளிவாக இருந்தது. அப்படி ஒரு கேட்க வேண்டிய வார்த்தைகளாக அது இருந்தது. அந்த வார்த்தைகள் அனைத்தும் மிகவும் ஆழமானவை, அதன் அர்த்தம் புரிந்து கொள்ள வேண்டியவையாக இருந்தது. இந்த தருணத்தை நமக்கு கிடைக்கப் பெறுவதற்கு காரணமாக இருந்த திரு நற்பவி சுரேஷ் அவர்களுக்கு மற்றும் ஒரு முறை என் மனமான நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு சத்ரபதி சிவாஜி ஜெயந்தி விழாவுக்கு ஐயா நீங்க பார்க்கல, நாங்க முன்னாடி நடந்துச்சது. சத்ரபதி சிவாஜிய ஒரு வண்டி மேல வச்சு முதுகுல அழகு குத்தி அந்த அழகு வழியில இழுத்துட்டு வந்தார். தன்னுடைய நாடி நரம்பு துடிப்பு எல்லாம் எந்த ஒருவனுக்கு இந்துத்துவமாக மாறி இருக்கிறதோ, இந்துத்துவம் ரத்தம் உடம்பில் ஓடுகிறதோ, அவனுக்கு வருகின்ற சிந்தனை தான் அது. அப்பேற்பட்ட இந்துத்துவவாதி திரு சிவா அவர்களை மனதார பாராட்டுகிறேன். அது மட்டுமல்லாமல் இந்த சத்ரபதி சிவாஜி விழா துவங்குவதற்கு பாலா அவர்கள் சொன்னார், எந்த வருஷம் யார் பண்ணாலும் கு- குருஜி முரளிமோகன் அவர்களுடைய பங்கு இல்லாம இருக்காதுன்னு. ஆனா இதை ஆரம்பிக்கிறதுக்கு காரணமா இருந்தவர் சத்ரபதி சிவாஜி அவர்கள். அந்த சத்ரபதி இல்ல, இங்க ஒரு சத்ரபதி இருக்காரு, இந்த சத்ரபதி சிவாஜி அவர்கள். அப்பேற்பட்ட நபருடன் இன்று நமக்கு அங்கிருந்து நடந்து வரக்கூடிய குறுகிய இடத்துல நடந்து வரக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைத்தது. ரொம்ப கூர்மையான கோட்டை, எந்த பக்கமும் வழியே கிடையாது, ஒரு பக்கத்தை தவிர மத்த பக்கமெல்லாம் வழி கிடையாது. அதாவது ஒரு நூறு அடி இருநூறு அடி ஹைட்டுக்கு நேரா செங்குத்தா தான் இருக்கும், ஏறி போக முடியாது. மேல போனீங்கன்னா கோட்டை இருக்குது, மலை மேல கோட்டை இருக்குது. அந்த கோட்டைக்கு ஒரு வழி வந்து ஒரு பக்கம் தான், அந்த ஒரு பக்கம் தான் வரலாம், ஒரு பக்கம் தான் போகலாம். ஆனா இது என்ன விஷயம்னா, அந்த கோட்டை வந்து பூனாவுக்கும் மகாராஷ்டிராவுக்கும் மத்தியத்துல இருக்குது. அந்த கோட்டையை யார் ஆள்றாங்களோ அவங்க தான் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாகாணங்களை ஆளுவார் என்பது ஒரு பேச்சு. ஆனா நம்மளுடைய துரதிருஷ்டவசம், நான் சொல்ற இந்த ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதாம் வருடம் ஆண்டு கொண்டிருந்தது முகலாயா பேராதிக்கத்தின் கீழ் இருந்த உதய்பான் அப்படின்றவர். முகலாயர்கள் படையெடுத்து வந்தாங்க, நம்மளை எல்லாம் வீழ்த்தினாங்க, நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் நம்ம முன்னோர்களை எல்லாம் அழிச்சாங்க, பெண்மணிகளை கற்பழித்தாங்க, கற்பழித்து கட்டாய மதமாற்றம் செஞ்சாங்க. இதெல்லாம் சரித்திரம், வரலாறு. பல வருடங்களாக நாம் அதை பேசிக் கொண்டிருக்கிறோம் இந்த மேடையில்.
அந்த மாதிரி நடந்த விஷயங்கள்ல இந்த உதய் பான் வந்து அங்க உக்காந்துருக்காரு. அவ்வளவு பெரிய கோட்டையில உக்காந்துருக்கார், வேற எந்த வழியும் கிடையாது. இப்ப அந்த கோட்டையை கைப்பற்றி ஆகணும். அந்த கோட்டையை கைப்பற்றினாதான் நமது தேசம் முழுவதும் நம் கைக்கு வர்ற மாதிரி ஒரு விஷயம். அப்போ சத்ரபதி சிவாஜி அவர்கள் ஒரு நாள் உக்காந்து ஒரு திட்டம் தீட்டார். திட்டம் தீட்டுவதில் மிகப்பெரிய சத்ரபதி என்று பெயர் எடுத்தவர் நம்முடைய சிவாஜி அவர்கள். அந்த சத்ரபதி சிவாஜி அவர்கள் ஒரு நாள் திட்டம் தீட்டுறார். தன்னுடைய போர் நிபுணர் மற்றும் தளபதியான தனாஜி மாலுத்ரே, தனாஜி மாலுத்ரே இப்ப கூட ஒரு படம் கூட வந்தது, தனாஜின்னு ஒரு படம் வந்தது. நம்ம அஜய் தேவ்கான் ப- நடிச்சிருப்பாரு, ரொம்ப நல்ல தன்ஹாஜி அப்படின்னு ஒரு படம் வந்தது, த- நடிச்சிருப்பார். அந்த தனாஜி மாலுத்ரேவை கூப்பிடுறார், பாப்பா பேசலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. கூப்பிட்டு என்ன சொல்றாருன்னா, இப்பேற்பட்ட கோட்டை ஒண்ணு இருக்கு, இந்த கோட்டையை நாம் கைப்பற்றி ஆக வேண்டும். கைப்பற்றி ஆக வேண்டிய காரணம் என்னன்னா, இந்த கோட்டையை நாம் கைப்பற்றினால்தான் சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கர்நாடகா பிஜாப்பூர் வரை, அந்த பக்கம் சூரத் வரை எல்லா மாகாணங்களில் இருக்கக்கூடியவர்களையும் அடித்து விரட்டி நம்முடைய மண்ணை நாம் மீட்க முடியும். அந்த கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். ஆனா அதுல மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா, அந்த கூட்டைக்கு அந்த கோட்டைக்கு ஏறி போகக்கூடிய வழி எதுவும் கிடையாது. மலையை சுத்தியும் செங்குத்தான ஒரு மலை, செடிகள் கொடிகள் கல்லு, ஏறி போகவே முடியாத நிலை இருக்கு. ஒரு பக்கம் தான் வாசல் இருக்கு, அந்த வாசல் பக்கம் படிக்கட்டு இருக்குது, அந்த படிக்கட்டு வழியா தான் போகணும். ஆனா அந்த கோட்டைக்கு மேல சுத்தி மதில் சுவர்கள்ல காவலாளிகள் நின்னுட்டு இருக்காங்க. எப்படி நம்ம ஊர்ல கம்பெனில டவர் மேல காவலாளிகள் நின்று பார்த்துட்டு இருப்பாங்க, டவர் ஹவுஸ் ஒன்று இருக்கும், அந்த மாதிரி மதில் மேல நின்று பார்த்துட்டு இருக்காங்க பாதுகாவலர்கள். அவர்களுடைய கண்களில் ம- மண்ணை தூவி போவது மிகப்பெரிய கஷ்டம். ஆகையால முதல்ல ஒரு கூட்டம் மேல போகணும், ஒரு படை மேல போய் அவங்களை எல்லாம் வீழ்த்தணும். அப்புறம் எங்களுக்கு சமிக்கை சிக்னல் கொடுத்தீங்கன்னா நாங்க கீழ இருந்து மேல வந்துருவோம். அப்புறம் அந்த கோட்டையுடைய ஆடு ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய தலைவர் உதயபான் அவர்களை வீழ்த்திட்டு நம்மளுடைய மண்ணை நம்ம மீட்டெடுக்கலாம், நம்மளுடைய இந்துத்துவ மண் அது அப்படின்னு சத்ரபதி சிஜா- சிவாஜி அவர்களும் தன்னாஜி அவர்கள்ட்ட சொல்றார். தன்னாஜியும் அதை சரின்னு பார்த்துக்கிட்டு எப்படி போறதுன்னு யோசிக்கிறார். அப்ப சத்ரபதி சிவாஜி சொல்றார், நம்ம கிட்ட தான் பாம்புகள் இருக்குது, மலையேறி கும்பின்ற பாம்பு, மலையேறி கும்பின்ற பாம்பு. எதுக்காக அந்த பாம்புக்கு அந்த பேர் வந்துச்சுன்னா, அந்த பாம்புக்கு ட்ரைனிங் கொடுத்திருந்தாங்க. ஒரு மலை மேல தூக்கி போடுவாங்க அந்த பாம்பை. அந்த பாம்பு நூறு அடி இருநூறு அடி முந்நூறு அடி இருந்தா கூட அந்த மலை மேல ஏறி போகும். ஏறி போயிட்டு மேல இருந்து மலையை சுத்திட்டு தலையை மட்டும் மலையில சுத்திட்டு உடம்பையும் வாலையும் கீழே விடும். அந்த பாம்புடைய வாலை பிடிச்சிட்டு மேல போகலாம். இந்த அளவுக்கு பிரத்யேகமான ஒரு பாம்புகளை வளர்த்திருந்தனர் நம்முடைய சத்ரபதி சிவாஜி படையினர். அந்த மாதிரி நூத்துக்கணக்கான பாம்புகளை கொண்டு போய் அந்த மலையில விடுறாங்க. முதல்ல அந்த மலைக்கு ஏறிய பாம்புகள் கீழே தொங்குது. தன்ஹாஜி தலைமையிலான ஒரு சிறு படை அந்த பாம்புகளுடைய வாள்களை பிடித்து மேலே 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 சென்று அந்த கோட்டைக்குள்ள போயிடுறாங்க. கோட்டைக்குள்ள போனதுக்கு அப்புறமா அங்க இருக்கக்கூடிய மதில் மேல் இருக்கக்கூடிய காவலாளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களை எல்லாம் அம்புகள் எல்லாம் விட்டு அவங்கள வே- வீழ்த்திட்டு கதவை திறந்து சமிக்கை கொடுக்குறாங்க, சிக்னல். கீழே இருக்கக்கூடிய சத்ரபதி தலைமை த- சத்ர- சத்ரபதி சிவ- சிவாஜி தலைமையிலான மூன்றாயிரம் பேர் கொண்ட ஒரு படைக்கு சிக்னல் கொடுக்குறாங்க. நாங்க மேல வந்துட்டோம், கதவு திறந்தாச்சு, நீங்க மேல வரலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க. அந்த கூப்பிடுற சமயம் பார்த்து அந்த கோட்டைக்கு உள்ள இருந்த அந்த உதய்பான் அவருடைய தலைமையிலான ஒரு முகலாயா பேரரசின் படைகள் அவர்களை வந்து தாக்குது. துரதிருஷ்டவசமா அந்த தன்ஹாஜி அங்கேயே வீரமரணம் அடைஞ்சிடுறாரு. அதுக்கப்புறம் சில வினாடிகள்ல கோட்டைக்கு உள்ள போற சத்ரபதி சிவாஜி அந்த தன்ஹாஜி உடலை பார்க்கிறார். மனம் நின்று போகிறார், அழுகிறார். என்னுடைய சகோதரன் என்று நினைத்தேனே, என்னை விட்டு விட்டு சென்று விட்டாயேன் அழுறார். அழுந்துட்டு ஆக்ரோஷத்துல தன்னுடைய ஏழு கிலோ வாள், அவர் எப்பவுமே யூஸ் பண்றது அவருடைய வாள் வந்து ஏழு கிலோ இருக்கும், அந்த ஏழு கிலோ வாளை எடுத்துக்கொண்டு சுழற்றுகிறார். அந்த கோட்டைக்கு உள்ள இருக்கிறவங்களை எல்லாம் துவம்சம் செய்கிறார். கடைசியாக அந்த உதய்பான் கழுத்தில் கத்தியை வைத்து கொள்ளு சொல்லுகிறார், நான் உன்னை கொல்லுவதற்காக வரவில்லை, என்னுடைய மண்ணை எப்படியாவது மீட்க வேண்டும் என்றுதான் நான் வந்தேன். ஆனால் நீ செய்த ஒரு செயல், என் உடன்பிறவாத சகோதரர், எனது நட்பு, எனது படையின் தளபதியை கொன்று விட்டாய், அதற்கு பழி தீர்த்தே ஆக வேண்டும், வேறு வழியே கிடையாது என்று உதய்பான் அவர்களை அங்கேயே வெட்டி சாய்க்கிறார் சத்ரபதி சிவாஜி. அதுக்கப்புறமா அங்க இருக்கக்கூடிய போர் ஆலோசகர்கள்லாம் வந்து சொல்றாங்க, அதான் நம்ம கோட்டையை கைப்பற்றியாச்சு, உடனே வெற்றி விழா நடத்தலாம், மகுடம் சூடலாம். அப்ப சத்ரபதி சிவாஜி சொல்றார், ஒருபோதும் அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன், ஒருபோதும் அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். நம்மில் ஒருவன், அவன் நம் சொந்தம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் ஆனால் நம்முடைய ரத்தத்தில் பிறந்தவன், இந்துத்துவம் அவன் உடம்பில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த இந்துத்துவத்தின் மகன் இந்த தன்னாஜி இறந்து கிடக்கிறார். அவருக்கு பதினோரு நாள் துக்கம் அனுசரிக்க வேண்டும். துக்கம் அனுசரித்து இந்த கோட்டையிலேயே அவருடைய பிணத்தை புதைக்க வேண்டும். அதன் மீது ஒரு கோட்டை கட்ட வேண்டும். அதுவரை இந்த வெற்றியை யாரும் கொண்டாடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி கோட்டையும் கட்டுறாங்க. கோட்டை கட்டி முடிஞ்சதுக்கு அப்புறம் மத்தவங்க சொல்றாங்க, ஐயா இப்பதான் கோட்டைலாம் கட்டி முடிஞ்சாச்சே, இப்பயாவது இந்த வெற்றி விழாவை சொல்லலாம், வெளியே மக்களுக்கு போய் சேரட்டும், மக்கள் கொஞ்சம் பெருமூச்சு விடுவாங்க, முகலையார் கையில அடிபட்டு கிடக்குறாங்க, நாங்க நாம புடிச்சிட்டோம் இந்த மலையன்னு சொன்னோடனே மக்கள் கொஞ்சம் பெருமூச்சு விடுவாங்க அப்படின்னு சொல்றார். உடனே அவர் சொல்றார், ஒருபோதும் இந்த வெற்றிக்கு நான் காரணமாக மாட்டேன், என்னைக்கு இருந்தாலும் இந்த வெற்றிக்கு தன் தான் காரணம்.
ஆகவே தன்னாஜின் சகோதரர் ஒருவர் சுராஜி சுராஜி மாலுசரேன்ற ஒருத்தர் நம்ம படையில இருக்கார். கடைநிலை கடைசியா தொண்டன் கடைசியா இருக்கான், அந்த மாதிரி கடைநிலையில இருக்கார். அவரை கூப்பிட்டுட்டு வாங்க. அந்த சுராஜி மாலுசரேவை அழைத்து வராங்க. அழைத்து வந்தப்ப இவர் சொல்றார், தானுஜி மாலுசரேவின் சகோதரரே, உன்னுடைய ரத்தம் தான் இந்த போரில் வெற்றி பெற காரணமாக இருந்திருக்கிறது. எனவே அவருக்கு சூட வேண்டிய மகுடத்தை உனக்கு சூடுகிறேன். இன்று முதல் நீதான் இந்த கோட்டையை ஆள வேண்டும் என்று தன்னுடன் வந்த ஒரு போர் வீரனை மேடையேற்றி அழகு பார்த்தவர் சத்ரபதி சிவாஜி. அப்பேற்பட்ட தன்மைதான் நமக்குள்ளும் இருக்கிறது. அந்த தன்மை இந்துத்துவாக இந்துவாக பிறந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த தன்மையால் தான் என்னுடைய தம்பிகளை ஒரு வருஷம் சிவா அவர்களும் ஒரு வருஷம் நஞ்சப்பா அவர்களும் மாத்தி மாத்தி தலைமை ஏற்று கொடுக்க கேட்டுட்டு இருக்கேன். அவங்களும் செஞ்சுட்டு இருக்காங்க. இதுல பெரிய தியாகம் எல்லாம் கிடையாது. சத்ரபதி சிவாஜி அவர்கள் எந்த மன்னனா இருக்கட்டும், தன்னுடைய படையில ஒருத்தர் இறந்துட்டாப்பா, இறந்துட்டானா விட்டுருப்பா, பரவாயில்ல, அவங்க வீட்டுக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்துரு, நான் மகுடம் சூடிக்கிறேன், நான் மன்னனாயிடுறேன், அந்த கோட்டையை நான் ஆண்டுக்கிறேன் சொல்லியிருப்பாரா, சொல்லிக்க மாட்டாரா? ஆனா சத்ரபதி சிவாஜி அதை செய்யவில்லை. ஏனென்றால் அதுதான் இந்துத்துவத்தின் தன்மை. அப்பேற்பட்ட மாமன்னனின் வழியில் வந்தவர்கள் நாம். நம் உடம்பில் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ரத்தம் இந்த சத்ரபதி சிவாஜியின் ரத்தம். நாம் அப்படிதான் இருக்கும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருக்கும் விட்டு கொடுத்து போகணும் என்ற மனப்பான்மை நமக்குள் வர வேண்டும். இந்துத்துவம் வாழ வேண்டும். இதற்காக நாம் பாடுபட வேண்டும். இதை பார்த்து நெட்டிசன் கொஞ்சம் பேர் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஆன்லைன்ல வெப்சைட்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா, சத்ரபதி போர் நடத்தியவர் தான் மறைந்திருந்த முன்னூறு வீரர்களை வைத்துக் கொண்டு பத்தாயிரம் படை கொண்ட வீரர்களை தாக்கியவர் தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஆனா ஒரு சிங்கம் நடந்து போனதுக்கே ஒரு போர்ல ஜெயிச்சிருக்காருன்னா நம்ப முடியுமா? பிரிட்டிஷ்காரன் எழுதுறான், there is no way to remove the sword from the bag. அந்த பேக்ல இருந்து அந்த கத்தி எடுக்க வேண்டிய அவசியமே இல்லையா, அப்படி வெற்றி பெற்றாராம். அதுதான் சூரத் நகரம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூரத் வந்து நம்ம துணிகளுக்கு, ஜவுளிகளுக்கு மிக பேர் போனதாக இருக்கிறது. அன்றைய காலகட்டத்தில், அதாவது இந்த ஆயிரத்தி அறுநூத்தி எழுபதாம் வருஷம் இந்த சிம்ஹா கோட்டைக்கு நடக்கிறதுக்கு முன்னாடி ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே நடந்த கதை. அந்த ஆறு வருஷத்துக்கு முன்னாடியே அந்த சூரத் நகரத்துல ஆயிரக்கணக்கான வஜ்ரங்களும் வைடூரியங்களும் பஞ்சு பருத்தி விளைச்சல்களும் விவசாயங்களும் வெளிநாட்டில இருந்து பல நாடுகள்ல இருந்து இங்க வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணிட்டு இருந்தாங்கன்னா பாருங்களேன். பிரிட்டிஷார்ஸ் அங்க இருந்தாங்க, டச்சுக்காரர்கள் அங்க இருந்தாங்க, ஈரானியர்கள் அங்க இருந்தாங்க.
இத்தனை நபர்களும் வந்து தனக்கென ஒரு தனியாக வர்த்தக கோட்டையை கட்டிக்கொண்டு அந்த கோட்டைக்கு சொந்த பாதுகாப்பு படை வச்சிருந்தாங்க. டச்சுக்காரர் டச்சுக்காரருடைய சொந்த படை, பிரிட்டிஷார்ஸ் பிரிட்டிஷாருடைய சொந்த படை, பீரங்கி கன்னு எல்லாத்தையும் வச்சுட்டு அவங்களுடைய சொந்த படை, ஈரானியர்கள் ஈரானியுடைய சொந்த படை. அந்த மாதிரி ஐந்துக்கும் மேற்பட்ட நாடுகளிலிருந்து வந்தவர்கள், போர்ச்சுகீசியர்கள் போர்ச்சுகீசுடைய சொந்த படை, அவங்களுடைய சொந்த படையை வைத்துக் கொண்டு ஒரு வ- வர்த்தக கோட்டையை கட்டியிருந்தார்கள் சூரத்துல. அவ்வளவு பெரிய நகரம் அது. அதுக்காக சொல்றேன். எதுக்காக இதை சொல்றதுன்னா, அந்த வர்த்தக நகரம் எவ்வளவு பெருசு அப்படின்னு சொல்றதுக்காக. அப்பேற்பட்ட வர்த்தக நகரத்தை அங்க இருக்கக்கூடிய இனாயத்துல்லா கான், அங்க இருக்கக்கூடிய இனாயத்துல்லா கான் என்ற முகலாய பேரரசின் கீழ் ஒரு வரி வசூலிக்கும் அமைச்சராக, வரி வசூலிக்கும் அமைச்சராகவும் தளபதியாகவும் அன்று அங்கு பொறுப்பேற்றிருந்தார். அவருடைய வேலை என்னன்னா, நம்முடைய இந்து தேசத்து மக்கள் எங்கெல்லாம் வேலை செய்யறாங்களோ அவங்க நூறு ரூபாய் சம்பாரிச்சிட்டு வந்தா அதை எண்பது ரூபாய் புடிங்குவார் வரி என்ற பேர்ல. எண்பது ரூபாவை புடுங்கிக்கிட்டு அதை வந்து வரி என்ற பேர்ல டெல்லியில இருக்கக்கூடிய தலைமைக்கு அனுப்பிச்சிடுவார். இருபது ரூபாவை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போலாம்னு சொல்லுவார். சோ இது அவங்களுடைய அர- முகலாய பேரரசுடைய அரசாங்கமா இருக்கலாமோ அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனா இதே டச்சுக்காரர்கள், இதே ஈரானியக்காரர்கள், இதே போர்ச்சுகல்காரர்கள் நடக்கும் பொழுது அப்படி கிடையாது. அவர்களுக்கு எழுபது சதவீதம் கொடுத்தார். எழுபது சதவீதம் நீங்க எடுத்துட்டு போங்க முப்பது சதவீதம் மட்டும் எங்களுக்கு வரியா கொடுத்தா போதும்னார். என்ன காரணம்? மதமாற்றம். எவன் ஒருவன் இந்துவாக இருக்கிறானோ, எவன் ஒருவன் முகலாயருடைய பேச்சை கேட்டு ம- கட்டாய மதமாற்றத்தை செய்து கொள்ளாமல் இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் எண்பது சதவீதம் வரி வசூல் செய்தார் அந்த மன்னன். அந்த மன்னன் தான் இனாயத்துல்லா கான். அந்த மன்னனை டெல்லியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேரரசு, அன்று இருந்தக்கூடிய மிகப்பெரிய பேரரசு அவுரங்கசீப் வாழ்த்தி வைத்திருந்தார். காரணம் என்னன்னா சூ- அந்த சூரத்திலிருந்து வரக்கூடிய அந்த வரி பணத்தை மட்டுமே வச்சு இந்தியாவை முழுசையும் முகலாயர்கள் ஆண்டாங்கன்னா குறையாகாது. இங்க இருக்கக்கூடிய தஞ்சாவூர்ல கோல்கொண்டா சுல்தான் ஆண்டார், அதுக்கு பணம் கொடுத்தது சூரத்தில் இருக்கக்கூடிய இனாயத்துல்லா கான். இங்க இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டையில, இங்க இருக்கக்கூடிய செஞ்சி கோட்டையில ஆண்டவர் அப்சல் கான், பிஜாபுர ஆண்டவர் அப்சல் கான், அப்சல் கான் கீ- கீழே செஞ்சி கோட்டை ஆ- ஆண்டவர் அதில் ஷா, அவருக்கும் பணம் கொடுத்தது சூரத்து தான். அப்ப இந்தியா முழுவதும் தன் கையில் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டு முகலாய பேரரசு நடத்த வேண்டும் என்றால் அதற்கு பணம் கொடுத்தது சூரத் மாநகரத்திலிருந்து தான். இதை தெரிந்து கொண்டார் சத்ரபதி சிவாஜி. அப்ப இந்தியா முழுசும் இங்க இருந்து பணத்தை சுரண்டி தான் மக்களுக்கு மக்கள்கிட்ட இருந்து பணத்தை சுரண்டி தான் ஆட்சியாளர்களுக்கு கொடுத்து அவங்க அடிப்படையை வச்சிட்டு இருக்காங்களோ, அப்ப முதல்ல போக வேண்டியது அங்கதான் என்ன.
நேரடியாக பத்தாயிரம் படைகள், மொத்தம் நான்கு தளபதிகள், ஒவ்வொரு தளபதிக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர், நாலு தளபதிகள். இவரும் ஒரு தளபதியா தான் போனார், மன்னரா போகல. நானும் ஒரு தளபதியாக வருகிறேன் அப்படின்னு சொல்லி நான்கு தளபதிகளோடு சூரத் நகருக்குள் போனார். சூரத் நகருக்குள்ள போய் மொத்தம் மூணாயிரம் பேரை விட்டு சூரத் நகரத்தை ஒட்டு மொத்தமா சுத்து போட்டார். யாரும் வெளியே ஓடி முடிய ஓடி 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 முடிய விடக்கூடாதுன்றதுக்காக சுத்து போட்டவர் என்ன சொன்னார், ஒரு ஒரு வழியை மட்டும் மிச்சு வைங்க, அந்த வழியில பெண்களும் பிள்ளைகளும் தப்பிச்சு போகட்டும், மத்தவங்க மேலெல்லாம் நம்ம போர் புரியலாம் அப்படின்னு சொன்னார். அந்த ஒரு வழியை விட்டு வச்சாங்க. விட்டு வச்சுட்டு அங்க பாதுகாவலரும் போட்டிருந்தாங்க. அந்த பாதுகாவலர்கள் வந்து சொன்னாங்க, சத்ரபதி சிவாஜி மகாராஜ் அவர்களே, நீங்கள் ஒரு பாதையை விட்டு வைக்க சொன்னீர்கள், நாங்களும் விட்டு வைத்தோம். ஆனால் அந்த பாதையில் பெட்டி பெட்டியாக வஜ்ரங்களையும் வைடூரியங்களையும் எடுத்துக்கொண்டு வாள்களோடு புர்காவை அணிந்து மறைமுகமாக சென்று கொண்டிருக்கிறார் அப்படின்னார். அதுக்கு அவர் சொன்னார், அவன் எவ்வளவு எடுத்துட்டு போயிட போறான், பயந்து ஓடிட்டு இருக்கான், சத்த பாம்பு அடிச்சு நம்மளுக்கு பழக்கம் இல்லை, நாம் வீரர்கள், நாம் எதிர்த்து எவன் நிற்கிறான் அவனை தான் நாம் போர- போரில் வெல்ல வேண்டும், ஆனால் விட்டு விடுங்கள், அவன் பெண் வேடம் அணிந்து செல்கிறான் அல்லவா, அவன் பெண் பெண் வேடம் அணிந்து செல்வதை கலைக்காதீர்கள், அப்படியே விட்டு விடுங்கள் என்றார். அவங்க அப்படியே போயிட்டாங்க, முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா பத்தாயிரம் படை கொண்ட வீரர்களை பார்த்ததுமே இந்த இனாயத்துல்லா கான் தன்னுடைய படை வீரர்களை எல்லாம் கூப்பிட்டார். நாம பதினஞ்சாயிரம் பேர் இருக்கோம், அவங்க பத்தாயிரம் பேர் தான் இருக்காங்க. நம்ம பதினஞ்சாயிரம் பேர் சர்வ சாதாரணமாக பத்தாயிரம் பேர் கொண்ட தடவு படையை வீழ்த்தி விட முடியும். ஆகையால் யாரும் இங்கிருந்து நகர வேண்டாம், எல்லோரும் சேர்ந்து அவரை எதிர்த்து போரிடுவோம், அந்த படையை வீழ்த்தி துரத்தி அடிப்போம் என்று சிரித்துக் கொண்டே நகர்த்திக் கொண்டே சொன்னார். சொல்லி முடிக்கிறதுக்குள்ள அந்த இனாயத்துல்லா கான் படையில இருந்த சில பேர் மறைமுகமா அவங்களும் அந்த வழியில போக ஆரம்பிச்சுட்டாங்க. ஏன்னா நின்றுட்டு இருக்கிறது யாரு? சத்ரபதி சிவாஜி. ஒரு மலை முகடுல நின்றுட்டு இருக்கார், அவருக்கு பின்னாடி பத்தாயிரம் படை இருக்குது. நாம பதினஞ்சாயிரம் பேர் இருந்தாலும் அதுக்கு சமம் இல்லைன்னு சொல்லி முகலாயனுக்கு தெரிஞ்சு போச்சு. காரணம் என்ன அப்படின்னா, காசுக்காக போர் புரிகிறவன் முகலாயன். துருக்கியிலிருந்து, ஈரானிலிருந்து, ஈராக்கிலிருந்து அழைத்து வந்து போர் புரிய வைக்கிறான் முகலாயன். ஆனால் தன்னுடைய நாடி நரம்பு ரத்தம் சதை எல்லாம் இந்துத்துவம் என்று ஊறி போனவர்கள் தான் சத்ரபதி சிவாஜியின் பிள்ளைகளாக இருக்கக்கூடிய அந்த படை வீரர்கள். அந்த படை வீரர்களை எடுத்து ஒருபோதும் நாம் எதுவும் செய்ய முடியாது என்று தெரிந்து கொண்ட அவர்கள் கொஞ்சம் கொஞ்சம் பேரா கொஞ்சம் கொஞ்சம் பேரா பின்னாடி போயிட்டே இருந்தாங்க. ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா.
எட்டோடு எட்டு
की छत्रपति शिवाजी महाराज की छत्रपति शिवाजी महाराज की छत्रपति शिवाजी महाराज की जय भवानी जय भवानी जय भवानी जय शिवाजी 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 छत्रपति शिवराज महाराज की छत्रपति शिवाजी महाराज की छत्रपति शिवाजी महाराज की சிவசேனா பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் ஒத்துழைப்பு நல்கிய காவல்துறை நண்பர்களுக்கும் பத்திரிகை நண்பர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை சிவசேனா சார்பாகவும்.
சத்ரபதி சிவாஜி அவர்களின் முன்னூற்றி தொண்ணூற்றி ஐந்தாவது ஜெயந்தி விழாவை முன்னிட்டு இந்த ஓசூர் மாநகரத்தில் எங்கள் இந்து ஜனசேனா மற்றும் சிவசேனாவின் சார்பாக மிகவும் சிறப்பு சீரும் சிறப்புமாக இந்த பொதுக்கூட்டமானது நடத்தப்பட்டது. இந்த பொதுக்கூட்டத்தில் மிகவும் முக்கியமாக ஆர்எஸ்எஸ்ஸின் முன்னாள் உறுப்பினர் திரு ஆ. ரங்கராஜன் ஐயா அவர்கள் கலந்ததை கலந்து கொண்டதை நாங்கள் பெருமையாக கொள்கிறோம். இன்று முழுக்க முழுக்க சத்ரபதி சிவாஜி அவர்கள் தங்கள் சூழலில் சொன்னது போல இளைஞர்கள் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டது மனமகிழ்ச்சி அடைக்கிறது. அதே போல தமிழக அரசாங்கத்திற்கும் காவல்துறைக்கும் நாங்கள் விடுக்கின்ற கோரிக்கை என்னவென்றால், சத்ரபதி சிவாஜியின் ஜெயந்தி விழாவை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். நாட்டுக்கு மிக முக்கியமான தலைவர்களில் அவரும் ஒருவர் என்பதை விட அவர்தான் முக்கியமான தலைவர். கப்பல் படையின் தளபதி என்று அழைக்கக்கூடிய, கப்பல் படையின் தந்தை என்று அரசாங்கத்தாலே அழைக்கக்கூடிய ஒரு தலைவரின் ஜெயந்தி விழாவை இங்கு நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு முழு மனதோடு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து முழுமையான பாதுகாப்பும் கொடுத்து அனுமதியும் மு- முறையாக கொடுக்க வேண்டும் என்று தமிழக அரசுக்கும் காவல்துறைக்கும் கோரிக்கையும் விடுக்கிறோம்.